ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பூமியில மனிதனாக அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுமே இறைவனுடைய அம்சத்துல பிறந்தவங்க தாங்க. ஆனாலுமே கூட ஒரு சிலருக்கு குறிப்பா சிவபெருமானுடைய அருளை பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிலையானது காணப்படும். ஸோ அந்த ஒரு வரிசையில் சிவனுடைய அம்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமான் உலகையே இயக்கக்கூடியவர். அதாவது சிவபெருமானுக்கு உகந்த நாளாக திங்கட்கிழமை தான் பார்க்கப்படுது. அபிஷேக பிரியனுக்கு அபிஷேக பொருட்கள், அலங்கார பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு வழிபாடுகள் செய்வது ரொம்பவே நல்லது. மேலும் ஒரு சில ராசிக்காரர்கள் இப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா சிவனுடைய அருளை வந்து மிக எளிதாக வந்து பெற முடியும். அதாவது சிவன் தான் எல்லாத்துக்குமே வந்து ஆதாரமாக இருக்கக்கூடியவர். கல்லுக்குள்ள இருக்கின்ற தேரைக்கு உணவளிக்கக்கூடியவரும் இறைவன் தான். அவனின்றி ஒரு விதமான அணுவும் அசையாது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய சிவபெருமான் பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கியவராக காணப்படுறாரு. இப்படிப்பட்ட இவர் ஒரு சில ராசிகளுக்கு தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே கருணையையும் சிறப்பு அருளையும் வந்து பொழியிறாரு. சிவனுடைய நல்லுருளை இயற்கையாகவே வாழ்நாள் முழுவதும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மேலும் பார்த்தீங்கன்னா ஏன் சிவபெருமானுக்கு இந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் மட்டும் ரொம்பவே வந்து பிடித்தமாக இருக்கு, இவங்களுக்கு அருள் ஏன் கொடுக்குறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாகவே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களில் யாருக்கெல்லாம் சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே உங்களுடைய ஆழ் மனதில் நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது விரைவில் நடந்தேறணும் அப்படின்னு எம்பெருமான மனதார வழிபாடுகள் செய்துட்டு நம்மளுடைய வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் om namah shivaya அப்படின்ற இந்த ஒரு மூல மந்திரத்தை தவறாமல் மூன்று முறை வந்து பதிவு செய்யுங்க. சிவனுடைய அருளானது உங்களுக்கு வந்து கிடைக்கப்பெறும். இந்த உயிர்களை படைத்திருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு ஒரு சில ராசிக்காரர்களை ரொம்பவே வந்து பிடித்தமாக இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்காரர்கள் சிவன் வழிபாட்டை தொடர்ந்து செய்கிறதுனால நல்ல மாற்றங்களானது அவங்களுடைய வாழ்க்கையில வந்து கிடைக்கப்பெறுது. ஜோதிட சாஸ்திரங்களின்படி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஒரு விதமான கிரகங்கள் ரொம்பவே அதிபதியாக வந்து காணப்படுது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஒரு விதமான கடவுளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இஷ்டமாக வந்து இருக்கிறாங்க. அப்படி சிவனுடைய அம்சம் பொருந்திய ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒருவேளை உங்கள் ராசி சிவனுடைய அம்சத்தில் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ராசி என்ன அப்படின்றதையும் பதிவு செய்யுங்க. எம்பெருமானுடைய அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய ராசிகளில் முதலாவதாக இருக்கக்கூடியவங்க மேச ராசி என்பர்கள் தாங்க.
மேசராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே ஆன்மீக சம்பந்தப்பட்ட செயல்களில் ஈடுபாடு அதிகமாகவே அவங்களுக்கு இருக்கும். சொல்லப்போனால் தெய்வத்தின் மீது அதீத நம்பிக்கையானது கொண்டிருப்பாங்க. தங்களால் ஒரு வேலையை செய்ய முடியாத பட்சத்தில் அந்த வேலையால் மற்றவர்கள் வந்து பயனடையணும் அப்படின்னு நல்ல ஒரு நோக்கத்தோடு மற்றவர்களுக்கு வந்து அந்த செயல்பாட்டை பகிரக்கூடிய குணம் கொண்டவங்க மேசராசி என்பர்கள். ஸோ இது மட்டும் இல்லாமல் வைத்தியநாதன் அப்படின்னு போற்றப்படக்கூடிய, அலங்கார நாயகன் என்று போற்றப்படக்கூடியவரும், ஆறுமுகன் என்று போற்றப்படக்கூடியவரும் சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த அந்த முருகப்பெருமானுடைய ராசி தான் மேசராசி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எப்போதுமே சிவபெருமானுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாதுங்க. இதே போலதாங்க மேசராசிக்காரர்களும் சிவபெருமானிடமும் முருகப்பெருமானிடமும் அதீதமான அன்பு சேர்ந்த பக்தியை வந்து வச்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னால் அது பொய்யாகாது. ஸோ அப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் தான் மேசராசி என்பர்கள். அடுத்ததாக சிவனுடைய அம்சத்தில் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசி என்பர்கள். கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அம்பாளினுடைய அம்சம் பொருந்தியவர்களாக காணப்படுவாங்க. அதாவது சந்திரன் பார்வதி தேவியினுடைய அம்சம் கொண்டவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். எப்போதுமே சூரியன் சந்திரன், சிவன் பார்வதி, சிவன் சூரியனை குறிக்கிறதாகவும் சந்திரன் பார்வதியை வந்து குறிக்கிறதாகவும் வந்து காணப்படுது. ஸோ ஆகவே பார்வதி தேவியினுடைய அம்சம் பொருந்திய கடகராசி நேயர்களையும் சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது போலதான் சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே கடகராசி நேயர்கள் அடுத்தவர்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து நடந்து கொள்ளக்கூடியவர்கள். அதிகப்படியான தாய்ப்பற்று கொண்டவர்களாகவும் இவங்க வந்து காணப்படுறாங்க. மற்றவர்களுடைய மனதை புண்படும்படியா எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இவங்க செய்யவே மாட்டாங்க. சிவனுடைய அம்சம் பொருந்தியவர்கள் என்பதுதான் உண்மையான ஒரு காரணம். பார்வதி தேவியினுடைய அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு சிவனின் பார்வை படாமல் இருக்குமாங்க. கண்டிப்பா சிவனுடைய அம்சம் உங்களுக்கும் இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னிராசி நேயர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு மனது எப்பொழுதுமே கள்ளம் கபடம் இல்லாமல் வந்து காணப்படும். யார் எதை சொன்னாலும் அதை முதல்ல வந்து நம்பிவிடக்கூடிய குணாதிசயம் இவங்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பொருளை இல்லை அப்படின்னு சொல்லாமல் அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் பெற்றவர்கள் இந்த கன்னிராசி என்பர்கள் தான். முடிந்த வரைக்கும் மற்றவர்களுக்கு நன்மைகள் மட்டுமே செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு காணப்படக்கூடியவர்களுக்கு எம்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமானவர்களாகவும் காணப்படுறாங்க. ஸோ இது போல எண்ணத்தாலும் நம்மளுடைய உள்ளத்தாலும் செயலாலும் தூய்மையாக இருக்கக்கூடியவர்களை சிவபெருமான் வந்து ஆசீர்வாதம் செய்கிறாரு. சிவனுடைய அம்சம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எப்போதுமே வந்து காணப்படும். மற்றவர்களுக்கு நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் சிவனுடைய அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய ராசிகளில் ஒருவராக வந்து காணப்படுறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பம் ராசி. உழைப்பையே உயர்வாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பூரண கும்பத்தோடு வாழக்கூடிய தகுதி பெற்றவர்கள் கும்பராசி நேயர்கள்.
ஆனால் இவர்களுக்கு எல்லாரையும் வெகுளித்தனமாக நம்பக்கூடிய குணாதிசயமானது காணப்படுது. ஸோ எல்லாரும் நல்லவர்கள் என்ற நம்பிக்கையானது இவங்களுக்கு வந்து இருக்குது. இந்த நம்பிக்கையை வைத்து தான் உதவியை செஞ்சுட்டு ஏமாந்து போய் நிற்கிறாங்க. இவங்களையும் எம்பெருமானுக்கு ரொம்பவே வந்து பிடிக்குமா. ஏன்னா அடுத்தவங்களுடைய சந்தோஷம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆற்றலையும் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க கடன் வாங்கி கூட அவர்களுக்காக செலவு பண்றாங்க. இப்படிப்பட்ட உள்ளம் கொண்டவர்களை தான் கும்பராசி நேயர்களாக வந்து இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில இவர்களுக்கோ பிரச்சனைகள் மட்டுமே வந்து கிடைக்குது அப்படிங்கிறது தெரியாம கூட அந்த அளவிற்கு வெகுளித்தனமாக மற்றவர்களுக்கு உதவி செய்கிறாங்க. அடுத்தவருக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்ற மனப்பக்குவம் அதிகமாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு இறைவனுடைய அம்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமுமே வந்து கிடையாதுங்க. அதிலும் குறிப்பிட்டு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு எந்த நாளில் தானம் செய்தால் மிக மிக அற்புதமான பலன்கள் அடைய முடியும் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு காலத்திலும் உங்களுக்கு எந்த ஒரு விதமான பாதிப்புகளுமே வந்து ஏற்படாது. சிவனுடைய அம்சத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக மேசராசி நேயர்களே உங்களால் முடிந்த வரைக்கும் திங்கட்கிழமைகளில் அன்னதானம் செய்துட்டு வாங்க. எம்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை மென்மேலும் உங்களால் வந்து பெற முடியும். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே சிறப்படைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி கடகம் ராசி. கடகராசி நேயர்களே, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரிங்க, கஷ்டப்படக்கூடிய பெண்களுக்கு எப்போதுமே நீங்கள் உதவி செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக அதிகப்படியான பலன்களை நீங்களால் அடைய முடியும். அதாவது உடல் ஊனமுற்ற பெண்கள், படிக்க முடியாத பெண் குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் செய்து வரலாம். இது போல் செய்வதால் நிச்சயமாக சிவனுடைய ஆற்றலையும் சக்தியும் உங்களால் எளிதாக வந்து பெற முடியும். கன்னிராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் அகத்திக்கீரை, வாழைப்பழம் போன்ற பொருட்களை வாங்கி பசுவிற்கு தானமாக வந்து கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியா போகும். அடுத்ததாக கும்பராசி நேயர்கள். கும்பம் ராசிக்காரர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா திங்கட்கிழமைகளில் உங்களால் முடிந்த உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு வந்து செய்யுங்க. குறிப்பாக அன்னதானம், ஆடை தானம் இது போன்ற பொருட்களை இல்லாதவர்களுக்கு நீங்கள் தானம் செய்வதால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பிடிப்பாற்றலை வந்து உங்களால் வந்து அடைய முடியும். ஸோ மேலும் உங்களுடைய வாழ்க்கை பாதையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். சிவபெருமானுடைய அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய நான்கு ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த நான்கு ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ராசி என்ன அப்படின்றத டைப் பண்ணிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் சிவனுடைய அருள் உங்களுக்கு நல்லபடியாக கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வந்து மற்றவர்களுக்கு வந்து செய்துட்டு வாங்க. பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆளக்கூடிய எம்பெருமான் மீது யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ அவங்கெல்லாம் மறக்காமல் இந்த வீடியோ பதிவை ஒரு முறை உங்களுடைய நண்பர்களுக்காவது ஷேர் பண்ணிவிடுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நான்கு ராசிகளில் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது எந்த ராசியாவது இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் வந்து தெரியப்படுத்துங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸையும் சிவனுடைய அம்சம் பொருந்திய ராசிக்காரங்க யார் அப்படின்றத பற்றியும் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான aanmeegam சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான aanmeegam சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.